12ம் வகுப்பு பாடம் 4ல் நற்பெயரில் பயிற்சி வினா 6 கூட்டு சராசரி லாப முறை பார்க்க போகிறோம். கடந்த 4 ஆண்டுகள் சராசரி லாபத்தில் 3 ஆண்டுகள் கொள்முதல் என்ற அடிப்படையில் கூட்டு சராசரி லாபத்தினை பயன்படுத்தி நற்பெயரின் மதிப்பை கணக்கிடவும். ஆண்டு, லாபம், நிறைகள். 2015இல் 10,000 ரூபாய், நிறை வந்து 1. 2017, 16, 17, 18, 12,000, 16,000, 18,000, நிறைகள் 2, 3, 4. இந்த மெத்தட் எப்படி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து காலம் வந்து 4 காலமாக பிரிச்சுக்கணும். ஆண்டு, லாபம், நிறைகள், இது மூணுமே வந்து சம்மில் இருக்கும். இது ஒன்று மட்டும்தான் நம்ம எக்ஸ்ட்ரா போட போகிறோம். கூட்டு லாப விகிதம், இது ரெண்டுத்தையும் லாபத்தையும் நிறையையும் வந்து பெருக்க போகிறோம். ஃபஸ்ட்டு 2015இல் 10,000 இன்ட்டு நிறை வந்து 1 இருக்குது. இது ரெண்டுத்தையும் பெருக்குனா 10,000 ரூபாய். 2016இல் வந்து லாபம் வந்து 12,000, நிறை வந்து 2 இருக்குது. 12,000 இன்ட்டு 2 வந்து 24,000. 2017இல் லாபம் வந்து 16,000 ரூபாய் இருக்குது, நிறை வந்து 3 இருக்குது. 16,000 இன்ட்டு 3 48,000 ரூபாய். 2018இல் லாபம் வந்து 18,000 ரூபாய் இருக்குது, நிறை வந்து 4 இருக்குது. கூட்டு லாபம் வந்து எப்படின்னா 18,000த்தையும் இன்ட்டு 4 வந்து 72,000 ரூபாய். இப்போ வந்து அந்த நிறை வந்து எத்தனை இருக்குது அப்படின்னு பார்க்கணும். 4 1 5, 6 1 7, 8 9 10, 10 நிறைகள் இருக்குது. கூட்டு லாபம் இது எல்லாத்தையும் வந்து ப்ளஸ் பண்ணால் 1,54,000 ரூபாய் இருக்குது. இப்போ கூட்டு சராசரி லாபத்தோட ஃபார்முலா வந்து கூட்டு லாபங்களின் மொத்தம் பை நிறைகளின் மொத்தம். இந்த ஆன்சர் டிவைடட் பை 10. நிறை 1,54,000 பை 10. ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிடுச்சுன்னா 15,400 தான் கூட்டு சராசரி லாபம். அடுத்து வந்து நற்பெயர், கூட்டு சராசரி லாபம் இன்ட்டு கொள்முதல் ஆண்டுகளின் எண்ணிக்கை. லாபம் வந்து நம்ம கண்டுபிடிச்சது வந்து 15,400 இன்ட்டு கொள்முதல் ஆண்டுகளின் எண்ணிக்கை வந்து இது வந்து சம்லே கொடுத்துருப்பாங்க 3. இன்ட்டு பண்ணால் 46,200. நமக்கு ஆன்சரு கூட்டு சராசரி லாபம் 15,400, நற்பெயர் வந்து 46,200 வந்து கிடச்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை.